இணைந்திருக்கின்றோம் இன்றைய வணக்கம் தமிழொலியூடாக. வணக்கம் தமிழொலியுடைய நாங்கள் இன்றைய பத்திரிகைகள் பார்வை பகுதியூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய பத்திரிகைகளில் என்ன செய்திகள் பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது பார்க்கலாம். எங்களுடைய கைவசம் உதயன், தினக்குரல், வலம்புரி, ஈழநாடு பத்திரிகைகள் இருக்கின்றன. முதலில் நாங்கள் ஈழநாடு பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இணைத்துக் கொள்ளலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக வேட்புமனு நிராகரிப்புக்கு ஆட்சேபம், ஐம்பத்தி ஒன்பது மனுக்களை நேற்று அடியோடு நிராகரித்துள்ளது உயர் நீதிமன்றம். மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு முற்றிலும் மாறாக அறிவிப்பு என்றவாறு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உள்ளூராட்சி தேர்தல் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமையை ஆட்சேபித்து தாக்குதல் செய்யப்பட்ட முப்பத்தி ஏழு ட்ரெட் மனுக்களை ஏற்றுக்கொண்டு அவற்றை தேர்தல் நடவடிக்கையில் சேர்க்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று முற்பகல் தீர்ப்பளித்துள்ளது. ஆயினும் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட சில மணி நேரத்தில் அதே போன்று ஐம்பத்தி ஒன்பது மனுக்களை உயர் நீதிமன்றம் அடியோடு நிராகரித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இதுதான் ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய பிரதான செய்தி, தமிழர்கள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ பொது வாக்கெடுப்பு மட்டுமே ஒரே தீர்வு, பிரதமர் மோடியிடம் விஜய் வலியுறுத்தி என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி காணப்படுகின்றது. இலங்கை தமிழர்கள் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ பொது வாக்கெடுப்பு மட்டுமே ஒரே தீர்வு. பிரதமர் மோடி பொது வாக்கெடுப்பு நடாத்த இலங்கைக்கு நேரடியாக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜய் வலியுறுத்தியுள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது அவர் விஜய் குறிப்பிட்ட செய்தி இங்கே தொடர்ந்து செல்வதை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்கின்ற பொழுது இது தொடர்பில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இலங்கை செல்லும் பிரதமர் மோடி அவர்கள் போர்க்குற்றங்களுக்காக கண்டிப்பதோடு நடுநிலையான பொது வாக்கெடுப்பு நடாத்த இலங்கை அரசுக்கு நேரடியான அரசியல் அழுத்தம் கொடுக்க வேண்டும். இலங்கை கடற்படையின் தாக்குதலால் தமிழக கடற்றொழிலாளர்கள் இதுவரை எண்ணூறுக்கும் அதிகமானோர் உயிர் இழந்துள்ளனர். அவர்களின் உடைமைகளும் வாழ்வாதாரமும் பறிக்கப்பட்டு விட்டன. பிரதமர் மோடி அவர்கள் கட்டாயமாக இலங்கை அரசிடம் இதை வலியுறுத்தி பெற வேண்டும். இலங்கை தமிழர்களின் வாழ்வும் பாதுகாப்பும் அமைதியும் நிம்மதியும் நிரந்தரமானதாக இருக்க பொது வாக்கெடுப்பு மட்டுமே ஒரே தீர்வு. பிரதமர் கச்சதீவு இந்தியாவின் உரிமை நிலம் என்ற பயண திட்டத்தை முதன்மையாக வடிவமைக்க வேண்டும். நமது கடற்றொழிலாளர்களின் துயரம் நீங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்ற விதத்தில் பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிரதமரின் இந்த இலங்கை பயணம் தமிழக கடற்றொழிலாளர் மற்றும் இலங்கை தமிழர்களின் வாழ்வில் ஒளியேற்றுவதாக மட்டுமே இருக்க வேண்டும் என அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இங்கே அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது.
இது பிரதான இடத்தை இன்றைய வலம்புரியிலே பிடித்திருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி, நிராகரிக்கப்பட்ட முப்பத்தேழு மனுக்களை ஏற்றுக்கொள்ள தேர்தல் அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவு. உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை ஆட்சேபித்து தாக்கல் செய்யப்பட்ட முப்பத்தேழு ரெட் மனுக்களை ஏற்றுக்கொண்டு அவற்றை தேர்தல் நடவடிக்கையில் சேர்க்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று முற்பகல் உத்தரவிட அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு சில மணி நேரங்களின் பின்னர் அதே போன்று ஐம்பத்தி ஒன்பது மனுக்களை உயர்நீதிமன்றம் அடியோடு நிராகரித்து தீர்ப்பு வழங்கியிருப்பதாகவும் அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. புத்தாண்டை முன்னிட்டு பதிமூன்று பதினான்காம் தேதிகளில் மதுபான சாலைகளுக்கு பூட்டு. எதிர்வரும் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் இரு நாட்கள் மூடப்படும் என மதுவரி திணைக்களம் தெரிவித்திருப்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. மோடியின் வருகையை முன்னிட்டு பதினோரு இந்திய மீனவர்கள் அவசரமாக விடுவிப்பு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை தருவதை முன்னிட்டு சிறைச்சாலையில் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பதினோரு இந்திய மீனவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. மே ஆறு திட்டமிட்டபடி தேர்தல் நடைபெறும் தேர்தல்கள் ஆணைக்குழு. மே மாதம் ஆறாம் தேதி திட்டமிட்டபடி உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருப்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இலங்கை வந்தடைந்தார் பாரத பிரதமர் மோடி என்கிற செய்தி, அது ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. கிளிநொச்சி முகமாலையில் நாற்பது வயது குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் ஹெரோயினுடன் மூவர் கைது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் ஹெரோயினுடன் மூன்று இளைஞர்கள் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பதினாறாயிரம் பேருக்கு வடக்கில் தொழில் வாய்ப்பு இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அரசாங்கம் வடக்கில் முன்மொழிந்துள்ள மூன்று முதலீட்டு வலயங்களும் இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் இறுதியில் ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் இதனூடாக பதினாறாயிரம் பேருக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும் என இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் தெரிவித்தார் என்ற வாரம் அந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் இன்றைய வலம்புரியினுடைய முன்பக்கத்திலே காணப்படுகின்ற முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் ஈழநாட்டு பத்தினுடைய முக்கிய செய்திகளுடன் இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக, நேற்றிரவு கொழும்பு வந்தார் மோடி, இன்று அவருக்கு கோலாகல வரவேற்பு, முக்கிய சந்திப்புகளிலும் பங்கேற்கிறார் என்றவாறு ஒரு கட்டமிடப்பட்டு அவருடைய அந்த வருகையின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக மோடியின் கரம் பிடித்து நாம் கரையேற வேண்டும், அரசிற்கு மனோ ஆலோசனை. மிகச்சரியான சந்தர்ப்பத்தில் இலங்கை வரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் கரங்களை நாம் இறுக்கமாக பற்றி வளர்ச்சி அடையும் உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடான இந்தியாவுடன் சேர்ந்து கரையேற வேண்டும் எனவும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் அரசுக்கு அறிவுரை வழங்கியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் நல்லெண்ண அடிப்படையில் பதினோரு இந்திய மீனவர்கள் விடுதலை. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டர் என்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட பதினோரு இந்திய மீனவர்கள் இலங்கை அரசின் நல்லெண்ண அடிப்படையில் நேற்று விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவுக்கு எதிராக மேன்முறையீடு. உள்ளூராட்சி தேர்தலை ஒட்டி நிராகரிக்கப்பட்ட முப்பத்தி ஏழு வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று முற்பகல் வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்ய தேர்தல் ஆணையகம் முடிவு செய்துள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து தேர்தல் திகதியில் எதுவித மாற்றங்களும் கிடையாது என்று எனவே நாங்கள் வலம்புரி நாளிதழில் பார்த்த செய்தி. பூசா சிறையில் தாக்கப்பட்டு தமிழ் கைதி ஒருவர் உயிரிழப்பு என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. காலி பூசா சிறையில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட நிலையில் தமிழ் கைதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது என்ற செய்தியும், வடக்கில் மூன்று முதலீட்டு வலயங்கள் மூன்றாம் காலாண்டில் ஆரம்பம், பதினாறாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு. அரசாங்கம் வடக்கில் முன்மொழிந்துள்ள மூன்று முதலீட்டு வலயங்களும் இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் இறுதியில் ஆரம்பிக்க எதிர்பார்க்க எதிர்பார்ப்பதாகவும் இதனூடாக பதினாறாயிரம் பேருக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும் என இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் ட்ரம்பின் தீர்மானத்தால் அதிர்ச்சி அடைந்துள்ளோம் கொழும்பில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி என்ற ஒரு செய்தி விரிவாக பார்க்கையில், இலங்கை மீது அமெரிக்கா சமீபத்தில் விதித்த பரஸ்பர வரிகளால் அதிர்ச்சி அடைந்துள்ளோம். இந்த நடவடிக்கை நாம் எதிர்பாராதது. இது ஏற்றுமதி இலக்குகள் மீது பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று குறித்து தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வடக்கு கிழக்கு தமிழர் பொருளாதாரம் இந்திய மீனவர்களால் அழிவடைகிறது. நெடுந்தீவில் ஸ்ரீதரன் எம்பி கவலை. இந்திய மீனவர்களால் வடக்கு கிழக்கு தமிழர்களின் பொருளாதாரம் பெரிய அளவில் அழிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நெடுந்தீவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஆழியவளை கடற்கரையில் மீனவர்களிடையே முறுகல். வடமராட்சி கிழக்கு ஆழியவளை கடற்தொழிலாளர் சங்க எல்லைக்குட்பட்ட கடற்பகுதிகளில் ஒருவர் சட்டவிரோத மீன்பிடியில் மீன்பிடியில் ஈடுபட்டதனால் நேற்று காலை மீனவர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டது. குறித்த கடற்பகுதிகளில் மனித வலுவற்ற உழவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் புரிவது குறித்த சங்கத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனை மீறி நபரொருவர் அப்பகுதியில் உழவு இயந்திரம் கொண்டு அடாத்தாக தொழில் புரிந்ததால் அங்கு மீனவர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது.
குறித்த கரைவலை வாடியை அகற்றுமாறு நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள், மருதங்கேணி போலீஸ் நிலையம், கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசம் போன்றவற்றுக்கு அறிவுறுத்தியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என விசனம் தெரிவித்த மீனவர்கள் வடமராட்சி கிழக்கு பல பகுதிகளிலும் சட்டத்திற்கு முரணான கரைவலை தொழில் மேற்கொள்ளப்படுவதால் படகுகள் சேதமடைவதாக தெரிவித்திருந்தனர். இது தொடர்பாக நீரியல் வள திணைக்கள அதிகாரியின் அதிகாரியிடம் வினவிய போது குறித்த கரைவலை சம்மாட்டிக்கும் உளவு இயந்திரம் கொண்டு தொழில் புரிவதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் அவரை உடன் அப்பகுதியிலிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சென்னையிலிருந்து காங்கேசனை வந்தடைந்த இரு பாய்மர படகுகள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. சென்னையிலிருந்து காங்கேசன் துறைக்கு பத்து பேர் அடங்கிய இரண்டு பாய்மர படகுகள் நேற்று முன்தினம் இரவு ஏழரை மணியளவில் வந்தடைந்தன. நானூறு கிலோகிராம் தூரத்தை இலக்காக மன்னிக்கவும் நானூறு கிலோமீட்டர் தூரத்தை இலக்காக கொண்டு ராயல் மட்ராய்ஸ் யாசட் கிளப் அங்கத்தவர்களால் சென்னையில் ஆரம்பிக்கப்பட்ட இப்படகு பயணம் நாகப்பட்டினத்தை அடைந்து அங்கிருந்து காங்கேசன்துறையை வந்தடைந்தது. நேற்று முன்தினம் மீண்டும் நாகப்பட்டினம் சென்ற இப்படகுகள் பின்னர் பூம்புகாரை அடைந்து அங்கிருந்து பாண்டிச்சேரியை சென்றடைந்து அங்கிருந்து கோவளத்தினையும் இறுதியில் மீண்டும் சென்னையில் நிறைவடைந்துள்ளது. பயணிகளை வரவேற்கும் நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், வடக்கு மாகாண சுற்றுலா ப பணியக அதிகாரிகள், துறைமுக அதிகார சபை அதிகாரிகள், சுற்றுலாத்துறை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. குறித்த அந்த படகுகளும் புகைப்படங்களும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. நீதி அமைச்சின் மேலதிக செயலாளர் யாழ் பதில் அரசு அதிபருடன் சந்திப்பு என்ற அந்த சந்திப்பின் போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படமும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நீதி அமைச்சருடனான சந்திப்பில் தையிட்டி பிரச்சினை புறக்கணிப்பு, காணி உரிமையாளர்களான சுகுமாரி கவலை என்ற செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நாகபாம்பை தன் கைகளினால் பிடித்த குருக்கள் அது தீண்டி பலி, அராலி பகுதியில் சம்பவம் என்று நாங்கள் நேற்று தினம் விரிவாக பார்த்த ஒரு செய்தி. காங்கேசன் நாகப்பட்டினம் இடையேயான கப்பல் சேவையில் எந்த தடங்களும் இல்லை. சிவகங்கை கப்பல் சேவைகளானது காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே சீரான சேவையில் ஈடுபடுவதாகவும் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடுவதாகவும் அந்த கப்பல் நிறுவனத்தின் இயக்குனர் ஜெயசீலன் தெரிவித்தார். இந்த கப்பல் சேவையில் தடங்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் அவரை தொடர்பு கொண்டு வினாவிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தெல்லிப்பளை வைத்தியசாலை தாதி விபத்தில் சிக்கி உயிரிழப்பு. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் தாதிய உத்தியோகத்தராக கடமை புரியும் பெண் ஒருவர் விபத்தில் சிக்கிய நிலையில் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். வட்டு தெற்கு சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த ரவீந்திரன் கிருஷ்ணவேணி என்ப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இரவு கடமைக்காக மோட்டார் சைக்கிளில் வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்த போது அராலி நோக்கி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் விளான் சந்தி பகுதியில் அவரது மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் படுகாயமடைந்த குறித்த தாதி தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் அவர் உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்ட ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. ஆஸ்துமா நோயினால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி நீர்ப்பாசன திணைக்கள உத்தியோகத்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் மூன்று வாகனங்கள் மோதிய விபத்தில் ஒருவர் பலி என்ற செய்தியும், பத்து கோடி ரூபாய் பெறுமதியான கைபேசிகளுடன் ஒருவர் கைது, சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட பத்து கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான கைபேசிகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தியோடு காலியில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி, பெண் காயம் என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் மூன்று மாதங்களில் மாத்திரம் விபத்துகளில் ஐநூற்றி தொன்னூற்றி இரண்டு பேர் பலி. நடப்பு வருடத்தில் கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் ஐநூற்றி அறுபத்தி ஐந்து வாகன விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளன. இதில் சிக்கி ஐநூற்றி தொன்னூற்றி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகிறது என்ற ஒரு துயரகரமான செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனை தொடர்ந்த செய்திகளுக்குள் பதிமூன்று தேவையற்றதெனில் அதனை நீக்கி காட்டுங்கள், அரசுக்கு ஐக்கிய தேசிய கட்சி சவால். மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டால் அதற்கான தண்டனை மரணம் என்று ஆரம்ப காலங்களில் மக்கள் விடுதலை முன்னணி அச்சுறுத்தியது. மாகாண சபை உறுப்பினர்கள் பலரும் அந்த காலப்பகுதியில் கொல்லப்பட்டனர். பதிமூன்றாவது திருத்தம் தேவையற்றதெனில் நாளையே பாராளுமன்றத்தை கூட்டி அதனை ரத்து செய்ய முடியும் அல்லவா? அவ்வாறு இல்லை என்றால் அதனை நீக்குவதாக மக்களுக்கு பொய் வாக்குறுதி அளித்தமைக்காக ஏவிபி அரசாங்கம் மன்னிப்பு கோர வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன வலியுறுத்தியுள்ளார் என்ற செய்தியுடன் கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக மாணவி கூட்டு வன்புணர்வு, காதலன் உட்பட ஏழு பேர் கைது. பதினைந்து வயதேயான சிறுமி கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டில் அவரின் காதலன் மற்றும் மாணவர்கள் ஐவர் உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கம்பஹாவில் ஹோமகம பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கைதான மாணவர்களில் குறித்த சிறுமியின் காதலன் என்று கூறப்படுபவரும் அடங்குவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் அறிய வருவதாவது, குறித்த மாணவி மேலதிக வகுப்பிற்கு செல்வதாக பெற்றோரிடம் கூறிவிட்டு தனது காதலுடன் வெளியே சென்றுள்ளார். சிறுமியை ஏமாற்றி வீடு ஒன்றிற்கு அவர் அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு பிறருடன் இணைந்து சிறுமியை கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தியுள்ளனர். வீடு திரும்பிய மாணவி தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து பெற்றோரிடம் கூறியுள்ளார். பெற்றோர் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட சிறுமி ஹோமகமம் ஆதார மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை ஹோமாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறு ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் சிறையில் இளைஞர் மரணம், விசாரணை கோரி கோரி கடிதம் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்திகளும் உள்நாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உள்நாட்டு செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாட்டு அதாவது வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை நாங்கள் பார்த்திருந்தோம். உட்பக்க செய்திகளை நாங்கள் இணைத்துக் கொள்கின்ற பொழுது வலம்புரியுடைய உட்பக்க சில முக்கிய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, ட்ரம்பின் புதிய வரியால் உலக பொருளாதாரம் ஆபத்தில், சர்வதேச நாணய நிதியம் கோரிக்கை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. உலக பொருளாதாரத்துக்கு மேலும் ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை தவிர்ப்பது அவசியம் என சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜீவா தெரிவித்துள்ளார் என்கிற செய்தி காணப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தி தலைவராக மீண்டும் சஜித் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. புதிய தீர்வை வரி குறித்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை அரசாங்கம் நடவடிக்கை. மூன்று மாதங்களில் மட்டும் வீதி விபத்துக்களால் ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் உயிரிழப்பு என்கிற செய்தி. மானிய விலையில் உணவுப் பொதி இடைநிறுத்துமாறு உத்தரவு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. நூறு மில்லியன் பெறுமதியான கைபேசிகளுடன் கைது என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. இறுதி ஓவரில் வீழ்ந்தது மும்பை, லக்னோ அணி கலக்கில் வெற்றி, வீணானது சூரியகுமாரின் போராட்டம் என்கிற செய்தி. ஐபிஎல் தொடரில் அசத்தும் தமிழன் சாய் சுதர்சனுக்கு குவியும் பாராட்டுக்கள் என்கிற செய்தி. ஏனைய செய்திகளை நாங்கள் செய்திகளை பார்க்கின்ற பொழுது முன்னூற்று எழுபத்தி ஆயிரத்துக்கும் அதிகமான போதை மாத்திரைகளுடன் ஒருவர் கைது என்கிற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அது முக்கிய செய்தியாக காணக்கூடியதாக இருக்கிறது. சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்தது சதோச என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. இரண்டாம் தமிழ் கலை இலக்கிய மாநாடு பங்கு பெற்றுமாறு டில்லி கலை இலக்கிய பேரவையின் பொதுச் செயலாளர் அழைப்பு. சர்வதேச உதைபந்தாட்ட மைதானம் இலங்கையில் என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. உலக செய்திகள் பக்கத்திலே நாங்கள் பார்த்தால், பெண் கோயில்கள் சீல்கள் மாத்திரம் வசிக்கும் இரண்டு தீவுகளுக்கு வருவித்தார் ட்ரம்ப் என்கிற செய்தி. தோண்ட தோண்ட கிடைக்கும் சடலங்கள், மியன்மாரில் பலி எண்ணிக்கை உயர்வு. தென்கொரிய ஜனாதிபதி ஜூன் அரசியலமைப்பு நீதிமன்றால் பதவி நீக்கம் என்கிற செய்தி காணப்படுகிறது. இதயங்களை இணைக்கும் ராமாயணம் பிரதமர் மோடி பெருமிதம். அமெரிக்காவுக்கு எதிராக அதிரடி அறிவிப்பை வெளியிட்ட கனடா. அமெரிக்காவில் முதலீடுகளை நிறுத்த பிரான்ஸ் ஜனாதிபதி அழைப்பு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலய வருடாந்த பங்குனி உத்தர பொங்கல் விளக்கு வைத்தல் பூஜையுடன் ஆரம்பமானது.
மாற்று வலுவுடையோருக்கான தேசிய மட்ட விளையாட்டுப் போட்டி முதலிடத்தை தனதாக்கியது கிளிநொச்சி என்கிற செய்தியும் காணப்படுகிறது. நெல் அரிசி விற்பனையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிக்கு தீர்வு வழங்க அவகாசம் வழங்குங்கள், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை என்கிற செய்தி. யாழ் மாவட்ட செயலகத்தில் வடக்கு உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான கலந்துரையாடல். பிரதி போலீஸ் மா அதிபராக சானி அபேசேகரவை பதவியேற்ற அனுமதி. தருமபுரம் கல்லாறு காட்ட பகுதியில் கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகை என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைய வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை உட்பக்க செய்திகளை இணைத்துக் கொள்ளலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் அமெரிக்காவிற்கு கனடா பதிலடி, இறக்குமதி செய்யப்படும் வாகன உதிரி பாகங்களுக்கு இருபத்தைந்து வீத வரி. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகன உதிரி பாகங்களுக்கு இருபத்தைந்து வீத வரி விதிக்கப்படும் என கனடா பிரதமர் மார்க் ஹார்னி தெரிவித்துள்ளார். பல்வேறு நாடுகளில் பொருட்களுக்கான பரஸ்பர வரி விதிப்பை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த வியாழக்கிழமை அமுலுக்கு கொண்டு வந்தார். கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகளுக்கு புதிய வர்த்தக வரியை அமெரிக்கா விதிக்கவில்லை என்றாலும் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் எஃகு, அலுமினியம் மற்றும் வாகனங்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதித்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகன உதிரி பாகங்களுக்கும் இருபத்தைந்து வீத வரி விதிக்கப்படும் என்று கனடா பிரதமர் மார்க் ஹார்னி அறிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. வல்லரசு நாடுகள் எல்லாம் தங்களுக்குள் இந்த வரி விதிப்புகளில் பாரிய ஒரு போரை செய்து கொண்டிருக்கிற பொழுது இதற்குள் அதிகம் பாதிக்கப்பட போகிறது எங்களை போன்ற நாடுகள் தான். தொடர்ச்சியான செய்திகளுக்குள் மியன்மாரில் உயிரிழப்பு மூவாயிரத்தை கடந்தது என்ற ஒரு இந்த நில நடுக்கம் தொடர்பான இந்த புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று காணப்படுகிறது. அந்த கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து விழுந்திருக்கக்கூடியவாறு இந்த புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் வரி விதிப்பால் அமெரிக்க சந்தைகளில் பெரும் சரிவு நிலை. உலகெங்கிலும் உள்ள பல்வேறு நாடுகள் மீது வரி விதி வரி விதிப்புகளை மேற்கொள்ளும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நடவடிக்கையை தொடர்ந்து அமெரிக்க பங்கு சந்தை கடுமையாக சரிந்துள்ளது. கோவிட் தொற்று பரவிய காலப்பகுதிக்கு பின்னர் அமெரிக்க பங்கு சந்தை இவ்வளவு பெரிய பின்னடைவை சந்திப்பது இதுவே முதல் முறையாகும் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய பங்கு சந்தையின் பாரிய சரிவுதான் தங்கத்தின் விலைக்கான அதிகரிப்பிற்கான ஒரு காரணமாகவும் முதலீட்டாளர்கள் தெரிவிப்ப தெரிவிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த அமெரிக்காவில் நடக்கிற பிரச்சனையால எங்கட பிரதேசங்கள்ல இந்த காலப்பகுதிக்குள் திருமணம் செய்கிறவர்களால் அதிகம் பாதிக்கப்பட போகிறவர்களாக இருப்பார் இந்த தங்கத்தின் விலை அதிகரிப்பதனால். அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் காசா மீது தொடர் தாக்குதல், ஐம்பது பலஸ்தீனர்கள் உயிரிழப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், தென்கொரிய ஜனாதிபதியின் சுக் இயோல் அரசியல் அமைப்பு நீதிமன்றத்தால் பதவி நீக்கம் என்ற ஒரு செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் இந்த I P L தொடர்பான செய்திகள் தான் அதிகம் இங்கே பிரசுரிக்கப்பட்டவையாக இருக்கிறது. ஹைதராபாத் அணியை வீழ்த்தியது கொல்கத்தா என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், இது எங்களுக்கு சிறந்த நேரம் இல்லை, ஹம்மின்ஸ் சொல்கிறார். இது எங்களுக்கு சிறந்த நேரம் இல்லை, களத்தடுப்பில் மோசமாக செயல்பட்டதாலேயே தோற்றோம், இவ்வாறு கூறியுள்ளார் ஹைதராபாத் அணியின் தலைவர் என்றவாறு விளையாட்டுச் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளாக பெண்ணாக நடித்தவரிடம் பதினேழு பிக்குகள் ஏமாந்தனர் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி. பெண்ணாக நடித்து பதினேழு பிக்குகளை ஏமாற்றி நிதி மோசடி செய்த இளைஞர் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள இணைய புலனாய்வு பிரிவில் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். பதினேழு பௌத்த பிக்குகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்த முறைப்பாட்டை அடுத்து தலாவு பகுதியைச் சேர்ந்த இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் மின்சார வாகனங்கள் இறக்குமதி அனுமதி வழங்கலில் மோசடி ஹோபா குழுவில் வெளியிடப்பட்டது என்ற செய்திகளும், சித்திரை புத்தாண்டு காலப்பகுதிகளில் பாதுகாப்பான பயணத்தை முன்னெடுங்கள் மன்னார் வைத்திய அதிகாரி ஒஸ்மன் டெனி என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் பத்தினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, மீண்டும் தென்னிலங்கை மீனவர்களால் புலி பாய்ந்த கல்லில் ஆக்கிரமிப்பு முயற்சி என்கிற செய்தி. சட்டவிரோத வாடிகளை அகற்றுடன் நடவடிக்கை அதிகாரிகள் தமிழ் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை சூறையாடும் முயற்சி ரவிகரன் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தி இன்றைய பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது. ஹெரோயினுடன் மூவர் கைது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் ஹெரோயின் போதைப்பொருளுடன் இளைஞர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். வடக்கில் மூன்று முதலீட்டு வலயம் விரைவில் திறப்பு, பதினாறாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. இலங்கை வந்தடைந்தார் இந்திய பிரதமர் மோடி என்கிற தலைப்பில் அதை ஏற்கனவே பார்த்த செய்தி. டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கிய பயணம், இலங்கை ஜப்பான் இடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. நிவாரண விலையில் உணவுப் பொதிகள் திட்டத்தை நிறுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. வேட்பு மனுக்கள் நிராகரிப்பிற்கு எதிரான ரிட் மனுக்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றில் ஏற்பு, உயர்நீதிமன்றில் தள்ளுபடி என்ற தலைப்பில் அந்த செய்தி. மே ஆறாம் தேதி தேர்தல் நடக்கும் என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. இலங்கை மீதான அமெரிக்க வரி விதிப்பு நியாயமற்றது, எதிர்பாராதது, தொழில் அமைச்சர் கவலை என்ற தலைப்பிலும் அந்த செய்தி. எட்கா ஒப்பந்தத்தில் உடன் கைச்சாத்திடுவது அவசியம் என்கிறவாறு ஒரு செய்தி. பதினோரு இந்திய மீனவர்கள் விடுதலை நல்லெண்ண அடிப்படையிலாம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இது தினக்குரலுடைய முன்பக்க செய்திகள். அதே போன்று உட்பக்கத்திலும் முக்கிய செய்திகளை பார்த்தால், மாநசபை தேர்தல் சட்ட திருத்தத்துக்கான தனிநபர் பிரேரணை அடுத்த வாரம் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என்கிற செய்தி காணப்படுகிறது. பதினைந்து வயதான சிறுமியின் மீது கூட்டு பாலியல் பலாத்காரம், பாடசாலை மாணவர்கள் ஐந்து பேர் உட்பட ஏழு பேர் கைது. அது நாங்கள் ஏற்கனவே பார்த்த ஒரு செய்திதான். வடக்கு மாகாண ஆளுநர் கல்வி அமைச்சின் அனுமதியுடன் தொழில் மையமான கற்கை துறைகளாக உயர்தர கலைத்துறை கல்வி வழிகாட்டி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இடம் பிடித்திருக்கிறது. பருத்தித்துறை மரக்கறி சந்தை நேற்று முதல் புதிய கட்டடத்தில் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. வெடிகொளுத்தி கொண்டாட்டத்துடன் நெடுந்தீவு விருந்தகத்துக்கு மதுபானம், வடக்கு ஆளுநர் கவனத்தில் எடுக்க வேண்டும் மக்கள் கோரிக்கை.
நெடுந்தீவில் உள்ள தனியார் விருந்தகத்துக்கு நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து பியர் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பியர் கொண்டு வந்தமே வெடிகொளுத்தி கொண்டாடியுள்ளனர் என்ற தலைப்பில் ஒரு செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. வடக்கு மீனவர் விவகாரம் குறித்து பிரதமர் மோடியுடன் பேச வேண்டும், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு கடிதம். பனை அபிவிருத்தி சபைக்கு பதில் பொது முகாமையாளர் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. உணவு தெரிவு பற்றிய சரியான அறிவின்மையே போசாக்கு குறைபாடுகளுக்கு பிரதான காரணம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. சீராக இடம்பெற்று வரும் சிவகங்கை கப்பல் சேவை சேவை அதாவது காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான கப்பல் சேவையில் எந்த தடங்களும் இல்லை. சிவகங்கை கப்பல் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே சீராக சேவையில் ஈடுபடுவதாகவும் எந்தவித தடைகளும் இல்லாமல் பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடுவதாகவும் அந்த கப்பல் நிறுவனத்தின் இயக்குனர் ஜெயசீலன் தெரிவித்திருப்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உதயனுடைய முன்பக்க செய்திகளையும் நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம், முக்கியமான செய்திகளை.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக வந்தார் மோடி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்றிரவு எட்டரை மணியளவில் இலங்கைக்கு வருகை தந்தார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட குழுவினர் பிரதமர் மோடியை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு நேரில் சென்று வரவேற்றனர் என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஹெரோயினுடன் யாழ்ப்பாணத்தில் மூவர் கைது என்ற ஒரு செய்தியும், மோடியின் வருகை பதினோரு மீனவர்கள் விடுவிப்பு நல்லெண்ணம் காட்டியது கொழும்பு என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, மோடி இங்க வர முதலே இவியல் இப்படி பரிசுகளை கொடுத்து நல்லா ஐஸ் வைக்கணும் பாருங்க என்றவாறு முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்து இருக்கின்றது. இது உதயன் பத்திரிகையின் முற்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக தனியார் காணிக்குள் அத்துமீறி மரங்களை வெட்டிய இராணுவம் நவாலியில் சம்பவம் என்ற ஒரு செய்தியும், செம்மணி அகழ்வாய்வு நிதி விடுப்பு விடுவிப்பு இழுபறி நீதிமன்றம் சுட்டிக்காட்டு என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் பொருளாதாரம் சரிந்தால் இனியும் நாடு தாங்காது, மனோ கணேசன் எம்பி தெரிவிப்பு. மீண்டும் ஒரு பொருளாதார வீழ்ச்சி யுகத்தை எம் நாடு தாங்காது, புதிய வரி விதிப்பின் பாரதூரத்தை ஜனாதிபதி அனுரகுமார உணர வேண்டும் என்று தமிழர் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, கச்சதீவு இலங்கையின் சொத்து, சரத் வீரசேகர தெரிவிப்பு. கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமான தீவாகும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி உறுப்பினரான முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர இடித்துரைத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கச்சதீவு தமக்கு வேண்டும் என தமிழக அரசாங்கம் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. காலனித்துவ ஆட்சி காலத்திலிருந்தே கச்சதீவு எமது கடற்பரப்புக்குள்ளேயே உள்ளது. இது தொடர்பான வரைபடங்களும் உள்ளன. அதேபோல் தமிழ்நாட்டிற்கும் வடக்குக்கும் இடையே கப்பல் சேவை உள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அலுவலகம் ஒன்றை யாழ்ப்பாணத்தில் திறக்க முற்படுகின்றனர். இந்த பின்புலத்திலேயே இந்தியாவுடனான பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பில் எமக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. ஒப்பந்தத்தில் உள்ள நிபந்தனைகளை தெரியப்படுத்தினால்தான் அந்த சந்தேகம் தீரும் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் பெண்ணாக நடித்து பதினேழு பிக்குகளை ஏமாற்றியவர் கைது என்று நாங்கள் ஏலவே பார்த்த ஒரு செய்தி. யாழ்ப்பாணத்தை தரிசித்து சென்ற பாய்மர படகுகள் என்று நாங்கள் அதுவும் ஏலவே விரிவாக பார்த்த ஒரு செய்திதான். தர்மபுரத்தில் கசிப்பு கோட்டை முற்றுகை, தப்பித்தார் சந்தேக நபர் என்ற ஒரு செய்தியும், சலுகை விலையில் பொதி தேர்தல் ஆணைக்குழு தடை என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் பொதுவில் இன்றைய நாளில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் ஒரு செய்திகளின் சாராம்சமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலும் நாங்கள் ஒரு சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து சந்திக்கலாம்.